இல்லை, கொஞ்சம் சொல்லுது.
சும்மா போய் சொல்லக்கூடாது இந்த சபையில.
500 இல்லை, 500 மில்லியன் தேவைப்படுது தானே?
அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல ஜனாதிபதி
இல்லை, இப்போ நீங்கள் சொல்றீங்களா? கொஞ்சம் இருங்களேன். இப்போ நீங்கள் சொல்றீங்களா 500 மில்லியன் வேணாம்னு?
இல்ல இல்ல, நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது எங்க தான் கேட்கிறேன்.
புத்தகத்தில் இல்லாம சரி, அது
அதான் கேட்கிறேன் நான். இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது தான் கேட்கிறேன் நான். நான் சொல்லிடுறேன், நீங்க புலப்படுறீங்கன்னு. நான் கேட்கிறேன், அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதை நான் கேட்டேன். அதை விளங்காததுக்கு நான் ஒன்றும் செய்யலாம்.
அது வந்து ஒரு விஷயம்.
நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தல. உங்களையும் கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ. நான் கேட்கிறேன், உங்களால கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற உங்களால கதைக்க முடிஞ்சது, அரசியல்.
இல்ல இல்ல, நீங்க பாவிச்சிருக்கிற உங்களோட வழி நடத்தாதீங்க
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதிக்கு இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல, அது வந்து இப்ப இல்ல இல்ல, இப்ப வந்து இப்ப இல்ல இல்ல.
நீங்க தாராளமா வழியா அமைச்சர் இதென்ன குறுக்கு விசாரணை இது?
ஓ.
இல்ல,
கொஞ்சம்.
நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதி.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரயோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை.
தேர்தல் நெருங்குற நேரத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அரசியல் சார்ந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பேச முடியுமா? இந்த.
பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதிலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா, அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளை நம்ம நிறுத்த வேணும். இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும். அதற்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம், அதை சொல்லியும் இருக்கிறோம். தொடர்ந்து இதில் இருக்கிறது அர்த்தம் இல்லை, அதால் நாங்கள் படிக்கிறோம்.